பஜார்ல வண்டியில போயிட்டு தான் போக்காள, இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுதை போக்காளா
有人。
இருக்குன்னா பேப்பர் ஐடி 777 எருப்பப்பட்ட பார்க்கலாம். என்னென்னவோ எளவோ இப்படி போட்டிருக்காங்க. கிறுக்கு போக்காலாம், ஒரு சும்மா இருக்க முடியல. இல்லை, எதுக்கு இப்படி பேப்பர் பேப்பர் போக்கால மறுபடியும் அவ்வளோ கிளம்பிட்டியோம்? ஏன்னா ஒரு இருக்க முடியல உங்களுக்கு. உங்களுக்கு கிறுக்கு பிடிக்குமா? அடுத்து கிழிச்சு போட இருக்கும். பேப்பரை போக்கால மாதிரி உங்களை வந்தாலும் விட மாட்டோம் இருக்கும். ஏறுபட்ட எரும மாடு போக்கால மாடா கிறுக்க போக்காலாம். பேப்பர் ஐடி 777 எரும மாடு மூஞ்சி மண்ணில் போடுவோம் இருக்காமா. ங்கிற ஒரு பேப்பர் ஐடி போக்காலாம் எனக்கு. ஏ எருப்ப மாட்டு போக்காலாம், சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. இல்லை, இருக்கிற எங்களை இப்படி எழுட்டு இப்படி போடுற கழுதை கூட கொண்டுட்டு கழுதை கத்துற மாதிரி என்ன கொண்டு விட்டுருக்க. உனக்கு கிறுக்கு உண்டு மேடம். அடுத்து கிழிச்சு கூட மொத்தம் வளர்க்கலாம் போக்கலாம். எடுபட்ட எரும மாட்டு போக்கலாம். இல்லை, சும்மா படுத்து கடலை. இல்லை, சோறு இருக்கலாம், சோறு அந்த கணக்கு இருக்கா. அடுத்து கிழிச்சு கூட மொத்தம் வளர்க்கலாம் போக்கலாம். கண்ட படமா இது பண்ணி போட பார்த்துக்கோ. இல்லை, சும்மா கடலை. இல்லை, ஒரு இடத்துல அடைஞ்சு கடை. ஏ முட்டா போக்கலாம், சும்மா கடலை கிறுக்கு போக்கலாம்.
Is very hot. Check it out. అందంతో పన్ను వేస్తా, అందరినీ నేను ఓడిస్తా, నాతోనే పేచీకొస్తే ఓడించేనే చూ.
நாங்கள் பப்பி தான் பப்பாளி மரம். இந்த பப்பாளி மரத்தில் காய் காய்ச்சிருக்கு பாருங்க. ஜம்முன்னு பெருசு பெருசாக குண்டு குண்டா பப்பாளிக்காய் காய்ச்சிருக்கு. இதெல்லாம் நல்லா பழுத்த உடனே அவ்வளோ நம்ம தான் தூக்கி ஜம்முன்னு பாருங்க. இதான் பப்பாளி மரம், நல்லா காய்க்கும், பப்பாளிக்காய் காய்க்கும். கிறுக்கு போக்கலாம், சும்மா கிடக்க முடியல. எப்போ பார்த்தாலும் கம்மானு கம்மானு அடிச்சு தொலைச்சி இல்லை. வேலை இருக்கிற எருமை மட்டும் போகிற மரம் எருமை மாட்டுக்கலாம். உங்கள் ரெண்டு கதை மட்டும் வந்தாலும் கிறுக்கணுமா சேர்த்தா மட்டும் பார்க்கலாம். சும்மா கிடக்க முடியல. சபதி 2 நான் பப்பாளி பறிக்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கும் ஒரு குரங்கா பிடிச்சிருக்கான். இல்லை இல்லை, இப்படி எல்லாரும் குரங்கு பிடிக்க கிளம்பிட்டேல உங்களுக்கு சும்மா இருக்க முடியலை. இல்லை, இந்த குரங்கு அளவை எங்கே இருந்துலாம் பிடிப்பியோ? இல்லை, குரங்கை பிடிச்சி பிடிச்சி இப்படி உங்க வாயில மண்ணள்ளி போகிறதுக்கு குரங்கை பிடிச்சி பிடிச்சி கொண்டு காட்டுறீல. ஊருக்குள்ளே தலை கொட்ட விடாம பட்டிட்டியோ. இல்லை, ரோட்டில் போக முடியல. ஏன் முட்டா போகாம உங்களுக்கு கிறுக்கு உண்டுமலே. எருவப்பட்ட மோகா. இல்லை, பஜாரில் நடக்க முடியல. அவ்வளோ பேரும் மேலே இங்கேயும் பார்க்கலாம். இல்லை, ஒரு மாதிரி பார்க்கலாம். இல்லை, எதுக்குல வண்டியில் போனால் கை காட்டுறானுவோம். இல்லை, உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. அடுத்து கிழிச்சு போட மாத்துக்க விளங்கா போக்காம முதல்ல மண்ணில் போட மாத்துக்காமா ஜவுதி பேப்பர் கபதி பேப்பர் ஏற்பட்ட போக்காம இருக்குன்னா கட்டு வரியன். இல்லை, எருமை மட்டும் போக்கலாம். இல்லை, கட்டு வரியன்னு சொல்லி ஐ ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு. இல்லை, எனக்கு புரோக்கர் மாமாவை அப்புறம் இப்படி அசிங்கமாக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பொம்பளை கட்டப்பா போட்டு அசிங்கமாக போட்டிருக்கேன். இல்லை, முட்டா போக்கலாம். அவர் ஃபோன் நம்பர்லேருந்து ஃபோன் போட்ட கடைக்காரல.
ஓ, இல்லை அவரு அவங்களுக்கு கிறுக்கு எங்கள் மாமன். இல்லை அவன் என்ன கண்டோட வாழ் வாழ் கத்துவானே. இல்லை நான் சொன்னேன் அவனை எட்டு பண்ணி போனாங்களே. இல்லை முட்டா போக்கால சும்மா கிடக்க முடியல. கட்டு வரையே கட்டி வரைன்ட்டு இப்படி ஐடியா ஓப்பன் பண்ணிக்கிட்டு நீங்கள் இப்படி எட்டு பண்ணி போடுறீங்களே. இல்லை இல்லை சண்டை தானே இழுத்து தூரம் பார்க்கியோ. சும்மா இருங்களே. ஏன்னா கிறுக்கு போக்கால மரம் எனக்கு மண்டை வலிக்கு, மண்டை இருந்து எல்லா இடமும் வலிக்கிற விலங்கா போக்கால மரம் அழைஞ்சுக்கிறாங்களா கிறுக்கு போக்கால மரம்.
ஹேர் ஸ்டைல் பார்த்தாலே தெரியும் நம்ம நான் அடுத்து என்ன பண்ண போறேன்ட்டு. அவார்டா வாங்குறீங்க அவார்டு ஆரண்டி உங்களுக்கு ரிவார்டு கொடுங்கடி. ரிவார்டு வர மாதிரி ரிவார்டு மானங்கட்ட மொழிவடா.
வேலை போக்கலாம் சத்தம் மட்டும்
有人，
இருக்குன்னா முரட்டு காலைன்னு ஒரு எருப்பட்ட கிடக்க போக்காலம் கிடக்க பாருங்க. அந்த எருமா மாட்டு போக்காலம் சும்மா கிடக்க முடியல. இந்த சொல்வதான் உண்மை. உண்மையா அந்த நிகழ்ச்சியில் வந்து நான் போய் இருந்த மாதிரி என்னை எட்டு பண்ணி போட்டிருக்கானே. இல்லை ஏன் இந்த வேண்டாத வேலை பார்க்க? இல்லை எதுக்கு? இல்லை நான் ஒன்று சொல்றதை கேளுங்களேன். ஏன் பேப்பரில் போக்காம உங்களுக்கு சும்மாவே இருக்க முடியல. சும்மாவே இருக்க முடியல. நான் ஒன்று பண்ணுங்கோ, நேராக போய் மொத்தமாக போங்கோ, கடலில் போய் விழுங்கோ. அப்படி கடலுக்கு போய் ஐயோ நீங்கள் கடலில் போய் விழுந்தா கடலே கலக்கிறீங்களே. உங்களை என்னடா பண்ண விலங்கா போக்கலாம் பேப்பரில் போக்கலாம். சும்மா இருக்க முடியல. கழுதா போக்கலாம், அடுத்து கிழிச்சு போட மொத்தம் விலங்கா போக்கலாம். ஏறுமப்பட்ட ஏறும மாட்டு போக்கலாம். சும்மா இருக்க முடியல.